This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருஞ்சீரகம். இந்த பெருஞ்சீரகம் மென்று சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து ஏராளமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். பெருஞ் அதாவது பெருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து ஒரு இனிமையான ஒரு புத்துணர்ச்சி தான், ஓகேங்களா. அதாவது வந்து நார்மலாக அது மென்று சாப்பிட்டாலே ஒரு அதுலேயே ஒரு வந்து ஸ்வீட்னஸ்ங்கிறது இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து வாய் துர்நாற்றத்தை தடுக்கிறதுக்குமே வந்து இது முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெருஞ்சீரகத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது பசி உணர்வை போக்கி முழுதாகவும் திருப்திகரமாகவும் நம்மளை வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். அதாவது என்னென்னா, நம்ம நிறைய சாப்பிட்டாலும் நிறைய பேத்துக்கு பத்தாது, சரிங்களா. மறுபடியும் பசி எடுத்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பசி உணர்வு வந்து கட்டுக்குள் வச்சுக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செரிமான நொதிகளை தூண்டி ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உறிஞ்சுவதற்கும் செரிமானத்தை விரைவுபடுத்துவதற்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. செரிமான பிரச்சனைகள் தான் நிறைய பேத்துக்கு இருக்கும். அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறவங்க மேக்ஸிமம் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். அண்ட் then வந்து ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உறிஞ்சுவதற்கும் செரி விரைவுபடுத்துவதற்கும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெருஞ்சீரகம், சரிங்களா. வயிறு வீக்கம், வாயு தொல்லையை குறைப்பதற்கும் பெருஞ்சீரகம் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வாயு பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பெருஞ்சீரகங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு ஏராளமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது சாப்பிட்றதுனாலேயே நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடுத்துக்க முடியும். வயிறு வீக்கம், வயிறு உப்புசம், ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க, டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பெருஞ்சீரகங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குடலில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து வாயு தொந்தரையை குறைக்கிறதுக்கு இது வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரை பாகு கலந்து வெண்மை நிறத்தில் காட்சியளிக்கும் பெருஞ்சீரகமும் செரிமானத்திற்கும் வாய் புத்துணர்ச்சிக்கும் உதவும் என்றாலும் அதில் இருக்கும் இனிப்பு கலோரிகளை அதிகரிக்க செய்யும். இதனால வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்க வழிவகுக்கிறதுக்கு இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா நார்மலாக இருக்கிறவங்க, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பெருஞ்சீரகம் வந்து நம்ம எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் இருந்தாலும் ரத்த பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது கொஞ்சம் எடுத்துக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நார்மலாகவே இனிப்பு சுவை கொண்டது. ஸோ அது சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு ரத்த அழுத்தம் வந்து ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதோட இது பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து நார்மலாக மென்று சாப்பிட்றது, ஓகேங்களா, தண்ணி இது பண்ணி குடிக்கிறது அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்களின் செறிவை நீர்த்து போக செய்யும். உடலில் பருமன், ரத்த அழுத்தம் உள்ளிட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இனிப்பு பெருஞ்சீரகத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேக்ஸிமம் இந்த வந்து உடல் பருமன், ரத்த அழுத்தம் அந்த பிரச்சனை இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதில் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்க முடியும். அண்ட் then வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then வந்து இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் என்னென்னா இது நார்மலாகவே இனிப்பு சுவையை கொண்டது. அதனால வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நம்ம தான் நம்ம உடம்பை பார்த்துக்க முடியும். ஸோ அதனால கண்டிப்பாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சேர்றவங்க மட்டும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? மற்றவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை படித்த பெருஞ்சீரகத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஜீரண பிரச்சனை இல்லாமல் தடுக்க முடியுங்கிற போதே கண்டிப்பாக நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா?
நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த பெருஞ்சீரகத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? சின்ன சின்ன விஷயத்துக்கும் சரி, நம்ம சமையல்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த பெருஞ்சீரகங்கிறது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இருந்தாலும் என்னென்னா கொஞ்சம் பேர் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்கிற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வாய் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். மற்றவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து பசி உணர்வை போக்கி நம்மளுக்கு வந்து முழுசாக வயிறு ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கிறதுக்கும் இது இது வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் சில பேர் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் மற்றவங்க எல்லாமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நார்மலாக ஏஜில் இருக்கவங்க, ஓகேங்களா, ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது என்னென்னா ஸோ இந்த பெருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு அதை தண்ணி போட்டு வேக வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அது அரை டம்ளர் ஆற வரைக்கும் நல்லா வேக வச்சு அதை வடிகட்டி நம்ம குடித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த பிரச்சனைலேருந்து நம்மளால் தடுத்துக்க முடியும். பட் ஆனால் இருந்தாலும் ரத்த அழுத்தம், ரத்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை படித்து அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இல்லைன்னா தாராளமாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.